வேர்ச்சொல்லை பலவிதமான இலக்கண குறிப்பாக எப்படி மாற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ செல் அப்படிங்கிறது ஒரு வேர்ச்சொல். வேர்ச்சொல்னா அப்படின்னா அது அடிச்சொல். அதற்கு பிறகு அதை நம்ம பிரிக்க முடியாது. அது ஒரு பகாபதம். என்ன சொல்ல போனால் அது கட்டளை சொல்லாக இருக்கும். அந்த வேர்ச்சொல்லை, அந்த அடிச்சொல்லை வினைமுற்றாக மாற்றணும் அப்படின்னா திணை காலம் ரெண்டும் காட்டணும். இப்போது செல் என்கிற அடிச்சொல் செல்கின்றான் அப்படின்னா ஒன்று திணை வந்து உயர்திணை அல்லது ஆண்பால் பாலில் செல்கின்றான் என்கிறது ஒரு நிகழ்காலம். அப்போது காலத்தையும் திணையையும் பாலையும் குறித்து அந்த வினை முற்று பெற்றுச்சுன்னா அது வினைமுற்றுன்னு அர்த்தம். இப்போ செல்கின்றவன் அப்படின்னா இப்போ செல்லுதல் என்கிற வினையை அதிக முக்கியத்துவம் கொடுக்காம அது யார் செய்தானோ அவனை முக்கியத்துவம் கொடுக்குறோம் இல்லையா? செல்கின்றவன், செல்கின்றவன் அப்படின்னா அவனுக்கு, அந்த மனிதனுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால, அந்த வினையை செய்யக்கூடிய பெயருக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால அது வினையாளனை பெயர்னு பேர். அதான் செல்கின்றவன். செல்கின்றான் அப்படின்னாலும் செல்கின்றவனாலும் ஒன்று தான் அர்த்தம். ஆனால் செல்கின்றான் என்பது வினைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். செல்கின்றவன் அப்படிங்கிறது வினையை செய்யக்கூடிய பெயருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால அது வினையாளனையும் பெயர் அப்படின்னு பேர். இப்போ செல்கின்ற அப்படின்னு ஆ இறுதியில் வருது. ஆ இறுதியில் வருது மட்டும் இல்லாமல் செல்கின்ற மாணவன், மாணவனுங்கிற பெயர்ச்சொல் எஞ்சி நிற்பதனால பெயரெச்சம் சொல்கிறோம். சென்று கொண்டு, இப்போ சென்று கொண்டுங்கிறது வினை முற்று பெறலை, இருக்கிறான், சென்று கொண்டு இருக்கிறான். இப்போ இருக்கிறான் என்பது ஒரு வினைச்சொல். எனவே அந்த வினைச்சொல் இந்த வார்த்தைக்கு எஞ்சி நிற்பதனால வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? சென்று கொண்டு இருக்கிறான்னு இங்கே மறைஞ்சு வருது. இல்லை சென்று அப்படிங்கிறதும் வினையெச்சம்தான், கொண்டு என்பதும் வினையெச்சம்தான். இது ஏன் ரெண்டும் போட்டிருக்கோம்னா இது நிகழ்காலத்தில் இருக்கிறதுனால. ஏன்னா சென்று கொண்டுன்னா இறந்த காலமாக போயிடுது, பாக்கி எல்லாம் நிகழ்காலமாக இருக்கிறதுனால இதை மட்டும் நம்ம இறந்த காலத்தை காட்டக்கூடாதுனால சென்று கொண்டு இருக்கிறான் என்று வினையெச்சமாக மாற்றிருக்கிறோம். போல் செல்க அப்படிங்கிறது வியங்கோள் வினைமுற்று. க இய இயர் வந்தா செல்க, செல்லிய, செல்லியர் அப்படி வந்தால் வியங்கோள் வினைமுற்றுன்னு பேர். அதான் விழைவு வாக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். செல்லற்க அப்படின்னா கா வந்ததுனால வியங்கோள் வினைமுற்று, செல்கன்னா நேர்மறை, செல்லற்கன்னா எதிர்மறை. அப்போ எதிர்மறை வியங்கோள் வினைமுற்று அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ செல் என்கிற ஒரு வேர்ச்சொல்லை வைத்து வினைமுற்று, வினையாளனை பெயர், பெயரெச்சம், வினையெச்சம், வியங்கோள் வினைமுற்று அதாவது விழைவு, எதிர்மறை வியங்கோள் வினைமுற்று என்று பல வகையில் நம்மளால் பிரிக்க முடிகிறது. இதே போன்ற பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.